அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு துப்பறியும் நிபுணர் வேலைக்கான இன்டர்வியூ. அதில் மூணு பேர் கலந்துக்கிறாங்க. முதல் நபர் உள்ளே போகிறாரு. அவர்கிட்ட ஒரு புகைப்படத்தை காட்டுறாங்க. ஒரு நபரோடைய பக்கவாட்டிலிருந்து எடுத்த படம் அது. இவன் ஒரு கிரிமினல், இவனை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்க, எதை அடையாளமாக எடுத்துக்குவீங்க அப்படின்னு அந்த இன்டர்வியூ செஞ்ச அதிகாரி கேட்குறார். முதல் நபர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் தாமதிக்காமல், அவனுக்கு ஒரு கண்ணு தான் சார் இருக்குது, ஈஸியாக பிடிச்சிடலாம் சார். அதிகாரிக்கு கோபம். இது என்ன முட்டாள்தனம், பக்கவாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட படத்தில் ஒரு கண்ணு தானே தெரியும், அவனுக்கு இன்னொரு கண் இருக்காதுன்னு எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு திட்டிட்டு ரெண்டாவது நபரை கூப்பிடுறார். அவரிடமும் அதே புகைப்படம், அதே கேள்வி. அதுக்கு அந்த ரெண்டாவது நபர் சொல்கிறாரு, ஆ இவனுக்கு ஒரு காது தானே இருக்குது, இந்த அடையாளம் போதுமே அப்படிங்கிறார். அதிகாரி தான் தலையில் தானே குட்டிக்கிட்டு அவரையும் போக சொல்லிடுறார். மூணாவதாக ஒரு நபர் வர்றாரு. கேள்வியையும் புகைப்படத்தையும் சில வினாடிகள் மனதில் ஓட விட்டவர் அந்த மூணாவது நபர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, அவன் கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கான் சார் அப்படின்னு சொல்கிறார். அதிகாரிக்கு அது புதிராக இருந்துச்சு. அது உண்மையாக இருக்குமோன்னு அந்த கிரிமினலோட பழைய ரெக்கார்டில் எடுத்து புரட்டி பார்க்குறாரு. என்ன ஆச்சரியம், அவன் அந்த கான்டாக்ட் லென்ஸ் அவன் போட்டிருக்கான், அது போடுற பழக்கம் உள்ளவன் தான் அவன். இவருக்கு நம்பவே முடியல. அற்புதம், எக்ஸலண்ட், இது எப்படி இவ்வளோ கரெக்டாக அவன் கான்டாக்ட் லென்ஸ் தான் போட்டிருக்கான்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு அந்த அதிகாரி. அதுக்கு அந்த மூணாவது நபர் சொன்னாராம், இதில் என்ன இருக்குது, அவனால் சாதாரண கண்ணாடி அணியக்கூட முடியாது, ஏன்னா அவனுக்கு ஒரு காது ஒரு கண்ணு தானே இருக்குது அப்படின்னு சொன்னாருங்களாம். அதிகாரி அதிர்ந்து போய் நின்றுட்டாருங்களாம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம விஷயம் ஒன்று தான், ஆனால் பார்க்கும் கோணமும் பார்க்கும் பார்வையும் நம் எண்ணமும் வேறு தானுங்க. இது ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட ஒரு கதை தான். ஆனால் இதில் எப்படி வேணாலும் யோசிக்கலாம், எப்படி வேணாலும் அதை நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான கான்செப்ட் தாங்க இது. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறையான எண்ணத்தோடு சரியான கோணத்தோடு பார்க்கப்பட்டால் மட்டுமே சரியான தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கேள்விக்கு அவன் பதில் சொல்கிறத வச்சு இந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி முட்டாள்னு நம்ப முடியாது, புத்திசாலின்னு ஒத்துக்க முடியாதுங்க. சரிதானுங்களே நான் சொல்கிறது? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.